அவரோட படமே வந்து இப்ப முடக்கப்பட்டிருக்கு. ஏதாச்சும் வாய்ஸ் கொடுக்கலாம்ல உங்க கட்சியில இருந்து? நீங்க தான் கொடுக்கலாம்ல ஒண்ணு.
விஜய், அதிமுக, பாரதிய ஜனதா இந்த மூணு பேர் ஒன்று சேர்ந்தா எங்களுக்கே கஷ்டம்தான். உச்சபட்ச நடிகராச்சே, உச்ச சூப்பர் சூப்பர் ஸ்டார் இல்லை உச்ச.
ஆமா சார், சூப்பர் ஸ்டாரா இருக்காரு இப்போ. நீங்க யூடியூப்ல இருக்கிற மாதிரி அவர் வந்து சினிமால இருக்காரு சார். அப்படின்னு சொல்ற கவர்மெண்ட் சைடுல இருந்து பர்மிஷன் கொடுக்கல அப்படின்றாரு கரூர் போறதுக்கு.
எவன் பர்மிஷன் கொடுக்கல? எதுக்கு பர்மிஷன்? இவர் லட்சம் பேரை கூட்டிட்டு போவானா? என்ன அறிவு கட்டதனமா பேசுற?
எப்படி சார் ஒரு சூப்பர் ஸ்டார் போகும்போது, இல்ல இல்ல ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார் போகும்போது எப்படி வந்து இது பண்ண முடியும்?
ஏ இவன் இவனுக்கு இங்க பாரு, ஒரு மசுரு என்ன சூப்பர் ஸ்டார்? அதெல்லாம் ஒரு மசுரும் கிடையாது.
உரிய பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்ட்டு.
அதெல்லாம் உரிய பாதுகாப்பு எதுக்கு நொட்டலை என்ற அந்த மாநாட்டுக்குங்கிற அந்த அவன் நடத்தின கூட்டத்துக்கு, அவன் நடத்தின கூட்டம் இங்க நடத்தக்கூடாதுன்னு நாங்க சொன்னோம்.
அத நீதிமன்றமா கொடுத்ததுதான் சார், சிபிஐ வழக்கு எடுத்துக்குங்க அப்படின்ட்டு.
அதான் நீதிமன்றம் கொடுத்துருச்சு இல்ல, ஆப்பு வச்சிருச்சு இல்ல. சி எல்லாத்துக்கும் ஆப்பு வச்சாச்சு இல்ல.
இருபத்தி மூணாம் தேதி பிரதமர் வராரு தமிழகத்துக்கு. அப்போ வந்து விஜய் அவர்கள் மேடை ஏறினாதான் வந்து கன்ஃபார்ம் அப்படின்ற ஒரு இது இருக்கு.
அது அதுவே அதுல அதுல ஒரு சின்ன பிட்டு நான் சொல்றேன் கேட்டுக்கோ.
எல்லா கட்சியும் பண்ணது. இப்ப நீங்க பண்ணலையா?
டேய் இருப்பா, இங்க பாரு, நாங்க காசு கொடுக்குறோம், காசு கொடுக்கலன்னா நான் அதை சொல்லல.
இப்ப நீங்க என்ன காசு கொடுக்காம கூப்பிட்டு வரீங்க?
பிரதமர் வர்றதுக்கு இவர் கூப்பிடுறாரு, அவன் கட்சிக்காரன் கூப்பிட்டானா பிரச்சனை இல்லடா.
ஆமா, இப்போ Madurai Waalaa நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நவீன். இன்று நம்முடைய யூடியூப் சூப்பர் ஸ்டார் என்று ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்படுற Kamatchi Naidu சார் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ரசிகர்கள் கேட்ட கேள்வியோட நான் அந்த இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறேன். தேர்தல் நெருங்க நெருங்க உங்க ஃபேஸ் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டே போகுது சார். எப்படி சார் அது? அந்த அழகின் ரகசியம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, வெற்றியை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கோம், அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை.
முடிவே பண்ணிட்டீங்களா?
ஆமாம், இதில் என்ன சந்தேகம்? பத்தில் இரு பத்து ப்ளஸ் பத்து இருபது லட்சம் பேருக்கு லேப்டாப்பு, பொங்கல் பயணம் வந்து மூவாயிரம் ரூபாய், பொங்கலுக்கு முழு கரும்பு, பொங்கல் பா இதெல்லாம் கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்து வேட்டி சேலையும் கொடுக்க போகிறோம், ரெடி ஆகிடுச்சு. மக்களினுடைய சேவையே மகேசன் சேவைன்னு பேரறிஞர் அண்ணா சொன்னாங்க. அண்ணா சொன்னதை சிறமேற்கொண்டு எங்களுடைய கட்சியினுடைய முக்கிய தலைவராகிய மு க ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் செய்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
அதனால் மக்கள் எங்கே பார்த்தாலும் பூரிப்பாக இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் ரோடு போட்டிருக்கோம், பாலங்கள் கட்டியிருக்கோம், எங்கே பார்த்தாலும் லைப்ரரி பில்டிங்கு, பல்வேறு கலெக்டர் ஆஃபீஸுகள், பல்வேறு கட்டடங்கள்.
ம் ம்
ஏறக்குறைய நாங்கள் அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதே மூணு லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்க்கு மட்டுமே. அப்போ எந்த அளவுக்கு தமிழ்நாடு முன்னேறி இருக்குன்னு பாருங்கள்.
இல்லை சார், அதே தமிழ்நாடு முன்னேறிக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் இது வந்து தேர்தலுக்காக பண்றீங்க அப்படின்னு மக்களே வந்து சொல்றாங்க.
அது எப்படி அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு எப்போ கட்டணும்? இது கட்டியிருக்கோம்ல, அங்கே ஜல்லிக்கட்டு விட்றதுக்குன்னு தனியாக ஸ்டேடியம் கட்டியிருக்கோம், அது எப்போ கட்டணும்?
ம் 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 ம்
அதே மாதிரி அங்கே வந்து லைப்ரரி திறந்தோம், அது எப்போ திறந்தோம்? கலைஞர் லைப்ரரி.
இல்லை, இப்போ நீங்கள் லேப்டாப் கொடுக்குறீங்க, அதுலேயுமே வந்து முதல்ல ஸ்டாலினோட படத்தை அழிச்சிட்டு விஜயோட ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க, உள்ளே வந்து விஜயோட பாட்டு கேட்குறாங்க.
கண்ணு, நான் என்ன சொல்கிறேன், ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. நீ விஜய் ரசிகராக இருக்கேன்னு வச்சுக்கோ, யார் கொடுத்தா என்ன? லேப்டாப்பு வந்து அரசாங்கம் கொடுக்குது, வாங்கிட்டு உனக்கு யார் எந்த தலைவர் பிடிக்குமோ அந்த தலைவர் படத்தை கூட ஒட்டிக்குவ, அவருடைய பாட்டை கேட்ப, அது உன்னுடைய சௌரியம் தானே.
ம்
உனக்கு நாங்கள் கொடுத்துட்டோம்ல, நான் என்ன சொல்கிறேன், பத்தில் அஞ்சு பேர் எங்களுக்கு ஓட ஓட்டு போடுவான்ல, பத்து லட்சத்தில் அஞ்சு லட்சம் பேர் போடுவானா இல்லையா?
வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக பாதிக்கு பாதி அவன் போடுவான்.
ம்.
அது தவிர கால அவங்கெல்லாம் இன்ப நீதியோ துன்ப நீதியோ அதை பற்றி கவலை இல்லை எங்களுக்கு.
இன்பநிதி ஃபாலோவர்ஸா சார் அவங்களாம்? ம்.
எங்களுடைய கட்சியினுடைய சேவையை பாராட்டி மக்கள் வாக்களிப்பாங்க.
அதே மாதிரி உங்களை அரசியல் எதிரி அப்படின்ட்டு விஜய் அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. அவரோட படமே வந்து இப்ப முடக்கப்பட்டிருக்கு. ஏதாச்சும் வாய்ஸ் கொடுக்கலாம்ல உங்க கட்சியில இருந்து? நீங்க தான் கொடுக்கலாம்ல ஒண்ணு.
<laughs> நான் ஏற்கனவே ஏற்கனவே பேசிகிட்டே இருக்கோம்ப்பா.
மோடியே அப்படின்னு ஒரு
அது வந்து ஒன்றிய அரசு செய்யக்கூடிய தவறுன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒன்றிய அரசுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அது தனி போர்டுன்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நண்பர்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அது அல்ல, அப்படி அல்ல. உண்மை என்னன்னா, அவங்களால் நியமிக்கப்பட்டது தான் சென்சார் போர்டு. சென்சார் போர்டில் நாலு பேர் நாலு பேர் அவர் ஒரு ஆஃபீஸர், கவர்மெண்ட் ஆஃபீஸர், சரியா?
ம், ம்.
இந்த நாலு பேரும் ஒரே மாதிரி தீர்ப்பு எழுதுனா தான் வந்து ரெக்கவுண்ட் பண்ணி சென்சார் இது சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும்னு சொல்லி ஒரு ஜீவோ வச்சுருக்காங்க.
ம், ம்.
இப்போ இதில் என்ன ஒரு பியூட்டின்னா, மூணு பேர் வந்து ரெக்கவுண்ட் பண்ணிட்டாங்க, நாலாவதாக ஒரு ஆள் வந்து அப்ஜெக்ட் பண்ணியிருக்காரு. அதை அப்ஜெக்ட் பண்ணால் அதை திரும்ப அவங்க என்ன பண்ணலாம், ரெவியூக்கு அனுப்பலாம். ரெவியூக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி இந்த அவசர குடுக்கையில் போய் என்ன பண்ணிட்டான், கோர்ட்டில் கேஸை போட்டுட்டானுங்க.
ம். ம்.
ரெவியூக்கு அனுப்பிச்சு ரெவியூவில் போனால் என்னென்ன கட் பண்ண சொல்கிறாங்களோ அதை கட் பண்ணி போட வேண்டியது தானே.
மொத்தத்தையுமே கட் பண்ணுங்கன்னாங்கன்னா எல்லாமே எங்களுக்கு எதிராக வசனம் வச்சிருக்கிறீங்க, எடுங்கன்னாங்கன்னா அப்போ என்ன பண்றது படத்தை?
அது நான் படம் பார்க்கல கண்ணு, அதனால எனக்கு அதை பற்றியெல்லாம் தெரியாது.
ம்.
ஆனால் உண்மை நிலைமை என்னன்னா, பொதுவாக சென்சார் போர்டு வந்து கட் பண்ண சொன்னால் அதை கட் பண்ணி கொடுத்து சர்டிஃபிகேட்டு ஏயோ யூஏயோ ஏதோ ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கி படத்தை ரிலீஸ் பண்ணணுமே தவிர, இப்போ கிட்டத்தட்ட ஐநூறு கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன்னு சொல்கிறாரு.
ம்.
அது ஐநூறு கோடியோ முந்நூறு கோடியோ அதை பற்றி நமக்கு கவலை இல்லை.
ம்.
பட் ப்ரொடியூசர் தானே பாதிக்கப்படுறாரு. இப்போ திரு தம்பி வந்து விஜய் வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு ஆக்ட் பண்ணிட்டு அவர் ஜோலி முடிஞ்சு போச்சு இல்லையா?
ம்.
அவருக்கும் அந்த படத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த படம் ரிலீஸ் ஆனால் அவருக்கு ஒரு ப பேரும் புகழும் கிடைக்குங்கிற எண்ணம் தானே தவிர, ஆனால் அதுக்கு காசை வாங்கி ஆக்ட் பண்ணியிருக்காரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, திரைப்படத்தில் காசை வாங்கி நடிச்சிருக்காரு. அந்த படம் ரிலீஸ் ஆனால் அவருக்கு பேரும் புகழும் கிடைக்கும். அதை வச்சு இன்னும் மக்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் நம்ம போகலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா எல்லாம் ஸ்கிரிப்ட் டைரக்டர் இவங்க தானே.
சார் ஆல்ரெடி உச்சத்துல இருக்கார் சார், இதுக்கு மேல அவர் என்ன போனோம்? எல்லா வீட்லயும் இருக்காரே சார் விஜய்.
என்ன உச்சம் தம்பி, இங்கே பாரு கண்ணு, இங்கே பாரு, எல்லாத்தையும் பார்த்தாச்சுப்பா. கிட்டப்பாவுக்கு மேலே இல்லை, சரியா? கிட்டப்பா ஒரு காலத்தில் எப்படி இருந்தார்?
ம்.
அவர் கடைசியில் பிளாட்ஃபாரத்தில் வந்து எக்மோர் பிளாட்ஃபாரத்தில் உட்காந்துருந்தா யாருமே கண்டுக்கிட இல்லையா? அதே பிளாட்ஃபாரத்தில் ஒரு லட்சம் அந்த காலத்திலேயே ஆயிரக்கணக்கான பேர் வந்து அவரை ரிசீவ் பண்ணி போவாங்களாம். அப்படிப்பட்ட கிட்டப்பாவுக்கே நிலைமை அதுதான், சரியா? ஆகையினால யார் மனிதனுடைய வாழ்க்கையில் இப்போ ஒன்றும் வேண்டாம். இப்போ இந்த கரூர் மேட்டர் இருக்க, இந்த கரூர் மேட்டர் இப்போ சிபிஐ என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சிபிஐ என்கொயரியில் இவரை வந்து குற்றவாளின்னு சேர்த்து இந்த நாற்பத்தோரு பேர் கொலை குற்றம் சுமத்தப்பட்டு இவரை கொண்டு சிறையில் அடைச்சாச்சுன்னு வச்சுக்கோ, என்ன ஆகும்? உச்சபட்சம் தான் போயிடும்.
தமிழ்நாடே சம்பவிக்கும்.
இங்கே பாரு, உச்சபட்சம் என்ன ஆகும்? என்எஸ் கிருஷ்ணனுடைய நிலைமை என்னாச்சு?
ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவருக்கு படம் இல்லாமல் போய் அவர் போயிட்டாரா இல்லையா? அதே மாதிரி எம்ஆர் ராதா ப போயிட்டு வந்தார், அவர் அதோட பூண்டி ஆயிட்டாரா? எதுவுமே வந்து நிரந்தரம் இல்லை, வாழ்க்கைங்கிறது நிரந்தரம் இல்லை, சரியா? அது வாழ்கிற காலத்துக்குள்ள மக்களுக்கு என்ன சேவை செஞ்சோங்கிறது தான் ரொம்ப முக்கியம், புரியுதுங்களா? இவர் திரைத்துறையிலிருந்து இதுவரை திரைத்துறை சம்மந்தப்பட்ட மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு? ஒன்று ரெண்டா சொல்லுங்க. நான் எம்ஜிஆர் மாதிரி ஆட்சி அமைப்பேன், எழுபத்தெட்டு ஆட்சி, அண்ணா மாதிரி அறுபத்தேழு ஆட்சி அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணா செஞ்ச மக்களுக்கு அவர் செஞ்ச சேர்ப்பு சே சேர்க்கையும் அவர் செஞ்ச ப பரப்புரைகளும் அவர் பார்லிமெண்ட்டில் பேசின பேச்சும் சட்டமன்றங்களில் பேசின பேச்சும் இன்றைக்கி நம்ம கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதே மாதிரி எம்ஜிஆர் வந்து உச்சபட்ச நடிகராக மட்டுமல்ல, அவர் வந்து அந்த திரைப்படத்தில் நடிக்கும் போதே ஏழை எளிய மக்களுக்கு வாரி கொடுத்த வள்ளல் அவர், சரியா? அப்படிப்பட்ட வள்ளலோட இவர் போட்டி போடுறாரு. இலங்கையில் நடந்த ஒரு இனக்கலவரத்துக்கு வந்து ஒரு நடிகர் சங்கத்திலேருந்து ஒரு கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. எல்லாரும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு கொடுக்குறாங்க நடிகர்கள்லாம். இவர் என்ன பண்ணார்? ஐநூறுரூவா கொடுக்குறாரு, புரியுதா?
சார், நாகப்பட்டினத்துல மிகப்பெரிய போராட்டம் நடத்தினாரே சார்.
ஏ நாகப்பட்டினத்து இருப்பா, இப்போ பண்ணி என்ன பண்ணார்?
இல்ல இலங்கை அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தினாரே தன்னோட ரசிகர்களோட.
இந்த போராட்டங்கிறது பேருக்கு பேருக்கு பண்ணலாம்
சார். அப்ப அப்படி பார்த்தா வந்து இப்ப அரசியல் சார்பில் பண்றது கூட ஒரு பொ- இதுதானே சார்.
தம்பி. இங்கே பாரு, நாகப்பட்டினத்தில் எப்போ பண்ணார், எதுக்கு பண்ணார், மொதல் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு சொல்லு.
இலங் இல இலங்கை தமிழர்கள் வந்து கொல்லப்படுறாங்க அப்படின்றதுக்காக வந்து நாகப்பட்டினத்துல ரசிகரோட சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம்.
அதை அதெல்லாம் முடிஞ்ச பின்னாடி எது சொல்கிறத கேளு.
அதுதான் சார் சொல்றேன். அவர் அதுல அதுல பேசும்போது
அதை அது என்ன பண்ணியிருக்கணும், அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது நீ பண்ணியிருக்கணும். அப்போ இங்கே இருக்க ஒரு கட்சிக்காரனும் வாயை பொத்திக்கிட்டு பின்னாடி பொத்திக்கிட்டு தான் உக்காந்துட்டு இருந்தானுங்க.
இல்ல இப்ப இப்ப உண்ணாவிரதம் இருந்தாரு சார் கலைஞர்.
கலைஞர் மட்டும்தான் உண்ணாவிரதம் போய் இருந்தார். அது நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிடுறோம், நீங்கள் கவலைப்பட வேணான்னு பொய்யான தகவலை கொடுத்து அவர் அந்த உண்ணாவிரதத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றாரு. பார்த்தா எல்லா பயிலும் சேர்ந்து கொண்டு விட்டாங்க, சரியா?
திரும்ப போவேன்னு தானே சார். என்ன சார் வீடுக்கும் மெரினா பீச்சுக்கு எவ்வளவு தூரம் இருக்க போகுது?
இந்த இருப்பா, இங்கே பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. இவர் உண்ணாவிரதம் இருக்கிறதுனால ஒன்றும் ஆயிட போகிறது இல்லை, புரிஞ்சதா உனக்கு? அவங்க ஒரு டிசிஷன், ஒன்றிய அரசு ஒரு டிசிஷன் எடுத்துருச்சு. ஒன்றிய அரசு வந்து அங்கே பூரா பார்ப்பனருடைய மயம்தான். அந்த பார்ப்பனர்கள்லாம் ஒன்று சேர்ந்து எடுத்துட்டானுங்க. அது எடுக்கிறதுக்கு முன்னாடி அதை ஹிஸ்ட்ரி போனால் பெரிய ஹிஸ்ட்ரி, பாவம் தம்பிக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னு கேட்டீங்கன்னா வந்து பெங்களூரில் ஒரு மாநாடு போட்டானுங்க.
ம்.
அந்த பெங்களூரில் சில ம ம பக்கத்து நாடுகளையெல்லாம் கூப்பிட்டு மாநாடு போடும்போது இவர் பால ஆண்டன் பாலசிங்கமும் பிரபாகரனும் ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. வந்து ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க. அந்த அறிக்கையை வந்து இவர் அதாவது என்னன்னா தனி அந்த மாநிலங்களை மூணாக பிரிக்கிறது, தமிழர்கள் வாழ்கிற பகுதியை மூணு பிரிவாக பிரித்து அதை வந்து நம்ம எலெக்ஷன் நடத்தி பண்ணிக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கொடுத்தாங்க.
ம், ம், ம்.
அதை வந்து இவங்க ரெண்டு பேருமே ஒத்துக்கிடலை. பல பேரை கூப்பிட்டு வந்து காம்ப்ரமைஸ் பண்ண முடியல. கடைசியில் எம்ஜிஆரை கூப்பிட்டாது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எம்ஜிஆர் சொல்லி இது உங்களுக்கு ஏற்புடையதாக பாருங்கன்னு சொல்லும்போது எம்ஜிஆரும் வந்து அதுக்கு ஃபோர்ஸ் பண்ணலை.
ம்.
ஏன்னா டிசிஷன் எடுக்க வேண்டியது பிரபாகரனும் ஆண்டன் பாலசிங்கமும். அதனால அவங்க சொன்னது எம்ஜிஆரும் கேட்டுட்டு விட்டுட்டாங்க. அந்த கடுப்பு அப்பயே அவங்களுக்கு அவங்க மேலே கடுப்பாயிடுச்சு. நம்ம சொல் ராஜீவ்காந்தி சொல்கிறாரு, நம்ம சொல்கிறோம், செய்ய மாட்டேங்கிறாங்க, இவங்களை நம்ம வந்து அடிச்சிடணுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எத்தனை நாளைக்கு தான் பக்கத்து நாட்டில் போர் நடந்துக்கிட்டு இருந்தால் இங்கே நமக்கு நமக்கு அப்போ பெரிய பிரச்சனை அது தெரியுமில்ல உனக்கு, நீ அப்புறம் ரொம்ப சின்ன பிள்ளையா இருந்திருப்ப.
ம், ம், ம்.
பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, கடலோரத்தில் நம்ம ஆளு மீன் பிடிக்க போனோன்னா கூட சந்தேகத்தில் பிடிச்சிட்டு போயிடுவாங்க, ச சுட்டு கொன்னு விடுவாங்க. இப்போ இந்த மீன் இந்த இந்த இலங்கை தமிழர்களுடைய பிரச்சனை நடக்கும்போது எவ்வளவு மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டாங்க.
ம், ம், ம்.
அது முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ ஏதாவது மீனவர்களை பிடிச்சிட்டு போகிறானே தவிர சுட்டு கொல்லலை.
ம்.
பார்த்தீங்களா? நீங்கள் கரெக்டாக கால்குலேட் பண்ணி பாருங்கள் கூகுள்.
ஆனா கைது நடவடிக்கை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு தானே சார் இருக்காங்க.
க கைது நடவடிக்கை வந்து நீ அத்துமீறி அவன் இடத்துக்கு போனால் உன்னை பிடிக்கத்தான் செய்வான். நம்ம இடத்துல வந்து பிடிக்கல.
அதான்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது முட்டாள்தனமாக எல்லா பயிலும் பேசுறீங்க. அவங்க எல்லை, அதாவது அவங்க எல்லையில போனா தான் மீன் கிடைக்குதுன்னு சொல்லி அவங்க எல்லைக்குள்ள போட்டு போனா தான் பிடிக்கிறான். நம்ம எல்லைக்குள்ள இருந்தா பிடிக்க மாட்டான். புரிஞ்சுக்கோங்க, அதுதான் உண்மை.
ஜனநாயகனுக்கு வருவோம்.
அதான் ஜனநாயகம் படம் வந்து கண்டிப்பா வந்து ரிலீஸ் ஆகும்.
ரிலீஸ்
இப்போ ஆகாது.
எலெக்ஷன் முடிச்சிட்ட அப்புறமா?
எலெக்ஷன் ஆஹா அவ்வளோ நாள் போகாது. இப்போ வந்துடும், இன்னொரு பத்து பதினஞ்சு நாளையில் வந்து இவங்க கோர்ட்டில் போய் இந்த மாதிரி நாங்கள் எந்தெந்த வசனங்களை கட் பண்ணணும்னு சொல்கிறாங்களோ அதை அதெல்லாம் நாங்கள் கட் பண்ணிக்கிறோம்னு சொன்னாங்கன்னா ஓகே, அவ்வளோதான்.
ம், ம்.
இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்லிடுச்சு, மறுபடியும் நீங்கள் ஹைகோர்ட்டுக்கு போங்கன்னு நேற்றுக்கு தீர்ப்பு. நேற்று தீர்ப்பு தெரியுமில்ல உங்களுக்கு? நேற்று தீர்ப்பு வந்து
தீர்ப்ப வந்து தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார்.
அப்பா அவங்க எதை யார் சொல்லியிருக்கா?
தேதி அறிவிக்காமல் தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி நேத்து ஹைகோர்ட்ல சொல்லியிருக்காங்க.
அதுதான் சொல்கிறேன். அங்கே இருந்து இங்கே அனுப்பிச்சிட்டான் அந்த கேஸை ஹைகோர்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஹைகோர்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ம்.
அவங்க வந்து நாங்கள் இதுக்கு தீர்ப்பு சொல்லல, நாங்கள் தள்ளி வைக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அவங்க தீர்ப்பு சொன்னாலுமே வந்து சென்சார் போர்டுக்கு தானே சொல்லணும்.
ம்.
சென்சார் போர்டு குடுன்னு சொல்லி எல்லாம் வந்து எந்த நீதிமன்றம் கொடுக்காது.
ம்.
எகென்ஸ்ட் வித்ததாக இருந்ததுன்னா அந்த ஜட்ஜஸ் எல்லாம் படத்தை பார்க்கணும். ஜட்ஜஸ்ஸு படத்தை பார்க்கணும், அவங்களுக்கு போட்டு காட்டணும்.
ம்.
அதில் ஆட்சேபகரமானது இருந்ததுன்னா அதெல்லாம் நோட் பண்ணுவாங்க. பக்கத்துலேயே இருந்து நோட் பண்ணி அதுக்கப்புறம் இதெல்லாம் கட் பண்ணுங்க, நாங்கள் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஆர்டர் போடுறோம்னு சொல்லுவாங்க. புரியுதா? இதுதான் ந நடைமுறை.
இப்போ பாஜகவோட அழுத்தம் தான் காரணம்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
நூற்றுக்கு நூறு. இதில் என்ன சந்தேகம்? எப்படியாவது இந்த தம்பியை வந்து அவங்க என்டிஏ கூட்டணிக்கு கொண்டுட்டு வரணுங்கிறத முழு மூச்சா முயற்சி பண்ணுறாங்க. அந்த முயற்சியில் வந்து அமித்ஷா வந்து பல முறை வந்து பேசியிருக்காரு. அவர் கூட கைபேசியில் பேசுனதாக கேள்விப்பட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனும் பா போய் பார்த்ததாகவும் கேள்விப்பட்டேன். ஸோ அவங்கெல்லாம் ஒரு திட்டத்தோடு தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்னும் ஓப்பனாக சொன்னால் விஜய், அதிமுக, பாரதிய ஜனதா இந்த மூணு பேர் ஒன்று சேர்ந்தால் எங்களுக்கே கஷ்டம்தான். சும்மா நான் வந்து வெளிப்படையாக வந்து நான் இது பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா இந்த தம்பிக்கே எப்படி போனாலும் ஒரு பத்து பன்னெண்டு சதவீத வாக்குகள் கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்.
அப்போ அவங்களும் கிடைக்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் சிரமப்படும், வெற்றி வாய்ப்பு ரொம்ப சிரமப்படும்.
ம், ம், ம்.
சரியா?
ம், ம்.
ஆகையினால இவர் வந்து தனிச்சு தான் நிற்க போறேங்கிறதுல ஸ்டடியாக இருக்கார். ஏன்னா ஆரம்பத்திலேயே என்ன சொன்னார்? என் தலைமையில் நான் தான் முதலமைச்சர், என் தலைமையில் தான் கூட்டணி, வர்றவங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொன்னார் இல்லையா? அப்படி சொன்னவர் இன்னைக்கு மாத்தினார்னா மக்கள் மதிக்க மாட்டான்ல.
ம்.
ஒரு நீயே ரசிகர்னு வச்சுக்க, என்ன அன்னைக்கு நான் முதலமைச்சர்னு சொன்னாரு, இன்னைக்கு துணை முதலமைச்சருக்கு ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு வரும்ல.
அ- அரசியல் அப்படிலாம் பார்க்க முடியுமா சார்?
என்னப்பா
எல்லா கட்சியும் சொன்னதா செய்யறாங்க.
கண்ண, அதெல்லாம் வந்து அது இல்லை.
அப்ப அப்படி அரசியல் அப்படியே கிடையாது இல்ல சார்.
அவர் இவர் உங்க ஆள் வந்து உச்சபட்ச நடிகராச்சே, உச்ச சூப்பர் சூப்பர் ஸ்டார் இல்லை உச்ச
ஆமா சார், சூப்பர் ஸ்டாரா இருக்காரு இப்போ. நீங்க யூடியூப்ல இருக்கிற மாதிரி அவர் வந்து சினிமால இருக்காரு சார்.
கண்ணு. நல்லா இருக்கட்டும் கண்ணு, வாழ்த்துறேன் கண்ணு. எனக்கு வந்து அவர் என்ன எதிரியா? நான் சாப்பிட்ற சோத்துல மண்ணள்ளி போட்டாரா, இல்லை அவர் சாதத்துல நான் மண்ணள்ளி போட்டேனா?
ம் ம் ம்
ஒன்றும் கிடையாது. மக்கள் வந்து அன்றைக்கு நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததும் சரி, அதற்கு முன்னாடியே இரண்டு ஐந்து பேர்கள்ல இறந்ததும் அவருடைய கூட்டங்கள்ல இறந்தது தான் சரி. இதுக்கெல்லாம் எந்த வீட்டில் போய் யார்கிட்ட போய் இளவு விசாரிச்சாரு சொல்லு? ஒரு சாதாரண ஏ சாதாரண ஒரு மனுஷனா இருந்தா என்ன?
இங்க வர வச்சு விசாரிச்சாரு சார் மாமல்லபுரத்துல. இல்ல, அதுக்குதான் பர்மிஷன் குடுக்கலன்னு தான் சொல்றாரு அவரு.
எவன் பர்மிஷன் கொடுக்கல?
திரும்ப கவர்மெண்ட் சைடு இருந்து பர்மிஷன் குடுக்கல அப்படின்றாரு கரூர் போறதுக்கு.
எதுக்கு பர்மிஷன்? இவர் லட்சம் பேரை கூட்டிட்டு போவானா? என்ன அறிவு கட்டதனமா பேசுற?
எப்படி சார் ஒரு சூப்பர் ஸ்டார் போகும்போது இது இல்ல, ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார் போகும்போது எப்படி வந்து இது பண்ண முடியும்?
ஏ இவன் எனக்கு இங்க பாரு, ஒரு மசுரு என்ன சூப்பர் ஸ்டார் அதெல்லாம் ஒரு மசுரும் கிடையாது.
இப்ப நீங்க தானே சொன்னீங்க விஜய் சூப்பர் ஸ்டார்ன்ட்டு.
ஏ இருடா, இது அன்னைக்கு மதுரைக்கு போனோம்டா, திரு திருப்பவனத்துக்கு.
ஆ ஆ
அன்னைக்கெல்லாம் என்னடா நடந்துச்சு? ஏன்னா அங்க பெரிய பிரளயம் நடந்துச்சா? திருப்பணத்துல போய் சேர்த்து கேட்டு வந்தான்ல, கேட்டு வந்தானா இல்லையா?
ம் ம்
அதே மாதிரி நீ போமே, ஒவ்வொரு வீட்டுக்கும் போனேன்னா உன்னை யாரும் சொல்ல மாட்டான். நான் வர்றேன் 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 வர்றேன்னு சொல்லிட்டு டமாரம் அடிச்சுக்கிட்டு கூட்டத்தை கூட்டிட்டு போனா தான் பிரச்சனை. கூட்டம் கூட்டாம நீ பாட்டுக்கு போ, நீ பாட்டுக்கு கார் எடுத்துக்கிட்டு நீ பாட்டுக்கு டிரைவரை கூட்டிட்டு போ, உன் மாவட்ட செயலாளர் உன் துணைத் தலைவர் யாரை வேணாலும் கூட்டிட்டு போ.
ம்
ஒரு காரில் போய் நீ அந்த அந்த வீட்டுகளில் போய் கேட்டு வர்றதுக்கு யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டான், புரிஞ்சுக்கோ.
ம்
அதுக்கு நாங்கள் பந்தோஸ்து கொடுப்போம்.
ம்.
அவரும் இந்த கேட்டகரியில் இருக்காரு.
எங்க உரிய பாதுகாப்பு கொடுக்கலன்றதான் அவர் சிபிஐல சொல்லியிருக்காரா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
தமிழக அரசு உ- உரிய பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்ட்டு.
அதெல்லாம் உரிய பாதுகாப்பு எதுக்கு நொட்டல் என்றான் அந்த மாநாட்டுக்குங்கிற அந்த அவன் நடத்தின கூட்டத்துக்கு. அவன் நடத்தின கூட்டம் இங்கே நடத்தக்கூடாதுன்னு நாங்கள் சொன்னோம். இல்லை இல்லை எங்களுக்கு வந்து இப்போ பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க, அதுக்கு மேலே வரமாட்டாங்கன்னு எழுதி கொடுத்துருக்காங்க.
ம், ம்.
பத்தாயிரம் பேர்னு சொல்லிவிட்டு அங்கே வந்த கூட்டம் அன்னைக்கு என்ன பத்தாயிரம் பேரா முப்பதாயிரத்துக்கு மேலே அங்கே கூடியிருக்கான்.
இல்ல சார், சிபிஐல இருந்து வந்த தகவல் என்ன அப்படின்னா, தமிழக உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, நாங்க பத்தாயிரம் அப்படின்னு வந்து சொன்னோம், பட் ஆனா பொதுமக்கள் தன்னெழுச்சியா வந்துட்டாங்க அப்படின்னும் போது.
தம்பி தம்பி கொஞ்சம் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. சிபிஐ இதை சொல்லுச்சு அதை சொல்லுச்சுங்கிறதெல்லாம் ஹம்பக்கு. சிபிஐ சொல்ற விஷயங்கள் கேட்குற விஷயங்கள் எல்லாம் வெளியில வராது. அதெல்லாம் ஒரு அயன் இது கோட்டை மாதிரி. அந்த கோட்டைக்குள்ள பேசுறதெல்லாம் இப்போ வராது. அவங்க எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட்டுக்கு கொடுக்கும்போது தான் வெளியில தெரியுமே தவிர அதுக்கு முன்னாடி தெரியவே தெரியாது.
ம், ஆனா எல்லா ஊடகங்களையும் போறாங்க குற்றப்பத்திரிகையில் விஜய் பெயர் அப்படின்ட்டு.
அது பூரா பொய். இந்த ஊடகங்களை வர்றது நான் இப்போ அதுக்காக நம்ம ஊடகத்திலையும் நான் பொய்யான தகவலை பரப்புரை பண்ண முடியாது.
ம் ம் ம்.
சிபிஐ பற்றி என்னன்னு தெரியும். ஏன்னா சிபிஐல இருந்த மிஸ்டர் சுப்பிரமணியம் அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சென்னை சிபிஐல இருந்தாங்க. ஸோ அவங்க இருக்கும்போது நான் பார்த்துருக்கேன்.
அப்படியா சார்?
ஒரு வாயத்தரும் காலையில் வாக்கிங் போவோம் பீச்சில், ஒரு வார்த்தை வராது வெளியில், சொல்ல மாட்டாங்க.
ம் ம் ம்
அவங்க அவங்க வந்து அது வந்து எப்படின்னா ரகசியம் காக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டு, அது வெளியில் வராது. இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு அதுக்குன்னு ஒரு நீதிபதி போட்டிருக்காங்க. அந்த நீதிபதி கிட்ட இதெல்லாம் கொண்டு போய் காட்டி அவர் சரி பார்த்து அதுக்கப்புறம் கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
புரியுதா? இதனால இவங்க சத்தியமாக சொல்கிறேன், இந்த ஊடகங்கள் பூரா அவங்க ஓடணுங்கிறதுக்காக கைதாவாரா, சார்ஜ் ஷீட்டில் அவருடைய பெயர் சேர்க்கப்படுமா அப்படிங்கிறது எல்லாம் ஹம்பக்.
ம் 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 ம்.
உள்ள போனாங்க, பேசுனாங்க, இத்தனை மணி நேரம் போனாங்க, வந்தாங்கன்னு அந்த தகவல் வேணா திமுகல இருக்கக்கூடிய இவர் சொல்வார், ராமகிருஷ்ணன் அங்கே இருக்கக்கூடிய நிருபர் சொல்வார், கேள்விப்பட்டிருக்கா? இத்தனை மணிக்கு உள்ளே போனார், இத்தனை மணிக்கு வெளியில் வந்தார், என்ன நடந்துச்சுங்கிறது தெரியாது அப்படின்னு தான் அவரும் சொல்லுவார்.
ம், ம், ம்.
யாருக்கும் தெரியாது கண்ணு.
ம்.
அப்படி இப்போ பப்ளிக்கா என்ன விசாரிச்சா சிபிஐ விசாரிக்கும்
இல்ல சார், திமுக சார்பில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் தான் இதை வந்து பெருசுபடுத்துனாங்க சார்.
அப்படின்னு சொல்லி நீங்க கற்பனை பண்றீங்க.
இல்ல, அப்படிதான் இருந்துச்சு. போ- போட்டது வந்து ஃபர்ஸ்ட் வந்து சன் நியூஸ் தான் சார் போடுறாங்க, குற்றப்பத்திரிகையில் விஜய் அப்படின்றது. அதுல இருந்து எல்லா சேனலும் எடுக்கிறாங்க.
குற்றப்பத்திரிகையில் விஜய்ங்கிற கேள்விக்குறி நல்லா பார்க்கணும். அது யார் வேணாலும் போடலாம்.
கேள்விக்குறிதான் சார், கேள்வி.
இப்ப நம்ம கூட சொல்லலாம், விஜய் வந்து சிறையில் அடைக்கப்படுவாரா, ஒரு கேள்விக்குறியை போடு தம்பி, சிறையில் அடைக்கப்படுவாரா அப்படின்னு போடு.
ம்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? உண்மை என்னன்னா உண்மையை தெரிஞ்சு போடு. உண்மை தெரியாம எதை வேணாலும் போடலாம். எல்லாம் கேள்விக்குறி, ஆச்சரியக்குறி, இது மாதிரி போடலாம் தம்பி.
ம், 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 ம்.
அது வந்து யாருக்கும் அது ரைட்ஸ் இருக்கு. இல்லைன்னா எல்லாத்தையும் தடை பண்ணியிருக்க மாட்டாங்க. அதுக்கு ரைட்ஸ் இருக்கு. இவங்கெல்லாம் கற்பனையில போடுறது தானே இது. அது போ உறுதியா போடு.
ம், ம்.
உறுதியா நான் என்ன சொல், அப்புறம் என்னத்துக்கு அதை அதை என்னத்துக்கு நீ பேசுற?
இல்ல, உறுதியா யாருமே போ போட முடியாதுல்ல சார் அபிஷியலா வர வரைக்கும்.
தவறான தகவல்களை பரப்புரை பண்ணாதீங்க. விஜயை பொறுத்த மட்டிலும் அவர் அந்த படத்துல நடிச்சாரு, அது முடிஞ்சு போச்சு. க கரூர் சமாச்சாரத்துல அவங்க கட்சினால தான் ஏற்பட்ட இழப்பு. அது அவங்க கட்சி வந்து எப்படி ஃபேஸ் பண்ணுமோ அதை ஃபேஸ் பண்ணுவாங்க. சிபிஐக்கு போனதே வந்து அவங்க தான். யார் போனால்? விஜய் தான். சிபிஐ டெல்லி சிபிஐக்கு போனது அவர் தான் போனார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாரே தவிர அரசு போகலை. அரசு வந்து எதுலேயுமே போகலை. அரசு வந்து ஒன் மேன் கமிட்டி போட்டோம், அந்த அம்மாவை போட்டோம். அதுக்கப்புறம் அவரை ஜட்ஜாக தான் அந்த மூணு பேர் கொண்ட கமிட்டி போட்டாங்க.
சார், விஜய் வந்து அந்த ஒன் மேன் கமிட்டி வேணான்றது தான் சுப்ரீம் கோர்ட் போனது.
எப்பா வேணாம், இங்க பாரு, இங்க பாரு, சிபிஐ ஒரு விஷயம் கே இருப்ப அதை கேன்சல் பண்ணணும்னாங்களே.
சிபிஐ வேணும்னு அவர் போல சார். சார், விஜய் தரப்புல சிபிஐ கேட்கல சார்.
ஏற்கனவே ஒரு மூணு ஐஜி இதுல நம்ம ஹைகோர்ட்ல இருந்து போட்ட ஒரு மூணு பேர் கொண்ட போலீஸ் ஆஃபீஸர்ஸ், அவர் ஏற்கனவே அஞ்சு வருஷம் சிபிஐல ஒர்க் பண்ண ஐஜி, அவர் தலைமையில ரெண்டு பேர், ஆக மொத்தம் மூணு பேர் கொண்ட கமிட்டி போட்டாங்க.
ம்.
அந்த கமிட்டியும் கேன்சல் பண்ணணும், இந்த ஒன் மேன் கமிட்டியும் கேன்சல் பண்ணணும்னு அப்பீல் போனார்ல. அப்ப அந்த அப்பீல்ல கே கேட்கலன்னு சொல்லாத.
ஆமா சார், அவர் சிபிஐ வேணும்னு கேட்கல சார். இதை வந்து நீங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் மூலியமா மானிட்டர் பண்ணுங்கன்னு தான் அவர் சொன்னாரே தவிர எங்களுக்கு சிபிஐ வேணும்னு விஜய் தரப்புல கேட்கல சார்.
ஆமா ஆமா அப்புறம் அவர் இவர் சொல்றதை மாத்திரமா கேட்பாங்க. இவர் இதை வேண்டான்னு சொல்லி அங்க போறாரு.
அது நீ அதை நீதிமன்றமா கொடுத்ததுதான் சார், சிபிஐ வழக்கு எடுத்துக்கங்க அப்படின்ட்டு.
அதான் நீதிமன்றம் கொடுத்துருச்சு இல்ல, ஆப்பு வச்சிருச்சு இல்ல. சி எல்லாத்துக்கும் ஆப்பு வச்சாச்சு. இந்த ஆப்பு வச்சது இன்னும் இப்போதைக்கு புடுங்க மாட்டாங்க.
ஆ.
இதை இந்த ஆப்பு நாளை முக்கானத்து உனக்கு ரிசல்ட் வந்துடாது. விசாரணை பண்ணுவான் பண்ணுவான். சிபிஐல என்னைக்குப்பா விசாரணை பண்ணி எது ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விஷயம் வந்துச்சுன்னு சொல்லு. இப்ப இந்த அந்த விஷயமும் சிபிஐ கையில தானே ஒப்படைச்சிருக்கோம், நாங்களே ஒப்படைச்சிட்டோம்.
ம்.
எந்த விஷயத்த?
ம்.
திருப்பூர் திருப்பத்தூர் I'm sorry திருப்பவனம் விஷயத்த இதுவரை ஏதாவது நடந்திருக்கா?
திருப்ப இல்ல, சிபிஐ பொறுத்த வரைக்கும் எல்லாமே லேட்டா தான் நடக்கும்ன்றதாண்டி.
கண்ணு அதை தான் சொல்றேன். அப்ப இதை கா இதை காட்டிக்கிட்டே இருந்தா அந்த தம்பியினுடைய எலெக்ஷன் என்ன ஆகும்?
யோசிச்சு பார். இந்த நாற்பத்தோரு பேர் குற்றவாளி இவர் தான் மற்ற அரசியல் கட்சியெல்லாம் பிரச்சாரம் பண்ணத்தானே செய்யும்.
இல்ல வழக்கு இருக்கும்போது எப்படி சார் பிரச்சாரம் பண்ண முடியும்?
இவங்களால ஏய் எப்படி இவங்களால தானே அது நடந்துச்சு?
இவர் தான் குற்றவாளின்ட்டு.
நீ டிவியில பார்த்த இல்ல?
விஜயும் அங்க இருந்தார். அதுதானே தவிர விஜய் மட்டுமே காரணம் நம்ம சொல்ல முடியாது சார்.
விஜய் மட்டும் அவன் தான் கட்சி தலைவர்.
அதுக்கு தானே விசாரணை நடக்குது.
இந்த பாரு, கட்சி தலைவர் யாரு?
விஜய் அவர்கள் தான்.
அப்புறம் அவர் மேல சொல்லாம உன்னியவா சொல்லுவாங்க? என்ன பேசுற?
இல்ல அதுக்காக மொத்த மொத்த குற்றத்தை அவர் தான் சார்.
மொத்த மொத்தம் என்ன? இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, ஒரு விஷயம் வச்சுக்கோ.
இப்ப வரைக்கும் அவர் வந்து சஸ்பெக்ட்ன்ற பேர்ல தான் இருக்காரு தவிர.
அதுக்கு முதல் குற்றவாளி நான் சொல்றேன். அவங்க அரசாங்கம் சொல்லுதோ இது சொல்றானா அதை பத்தி கவலை இல்லை.
ஆஹ் நீங்க சொல்லுங்க, உங்க தனிப்பட்ட முறையில சொல்லுங்க.
முதல் குற்றவாளி அந்த கட்சியினுடைய தலைவர். தான் ஒரு இடத்துக்கு போகும்போது அதனுடைய சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் எப்படி இருக்கு என்னங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போகணும். ரெண்டாவது வந்து கூட்டம் சேரட்டும் கூட்டம் சேரட்டும்னு காலையில பத்தரை மணிக்கு வந்து பொதுச் செயலாளர் பேசுறாரு. இங்க வந்து கரெக்டா பன்னிரெண்டு மணிக்கெல்லாம் வந்துருவாருன்னு பத்து மணிக்கு மைக்ல பேசுறாரு. எல்லா ஊடகங்களையும் வந்துச்சா இல்லையா?
ம்.
பன்னெண்டு மணிக்கு வந்துருவாருன்னு பன்னெண்டு மணிக்கு வருவாருன்னு சொல்லி தான் எல்லாம் அடிச்சு பிடிச்சி சாப்பிடாம கொள்ளாம அந்த வெயில்ல வந்து இருந்து வரல வரல வரலன்னு காத்துட்டு இருந்து கடைசியில நீ எப்ப வர்ற? இரவு தான் வர்ற. அப்ப இரவு வந்தாக்கா அது உள்ளேயும் காத்துட்டு இருந்த பூரா மயங்கி கீழே விழுறான். கிளியரா விழுகிறானா இல்லையா? அப்ப ஆம்புலன்ஸ் வந்து ஏற்பாடு பண்ணாக்கா அதுக்கு வந்து இந்த கூட்டத்துக்கு ஆம்புலன்ஸ் ஏற்பாடு பண்ணாக்கா அதை வந்து நாங்க பண்ணல, சதி பண்ணிடுச்சுன்னா ஆம்புலன்ஸ் வந்து அங்க வச்சு நடத்துறவன் வந்து திமுக சப்போர்ட்டரு. அவன் திமுகவுடைய தலைவருடைய படங்களை ஒட்டியிருக்கான். இவங்க தான் எழுபது பேரை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க பணத்தை கொடுத்து. அவங்க தான் வந்திருக்காங்க. இப்போ போலீஸ் எல்லாம் விசாரணை பண்ணியிருக்காங்க, எல்லாம் வரும்.
ம், ம்.
சரியா?
எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த சிபிஐ என்கொயரி முடிஞ்சு ரிசல்ட் வர வாய்ப்பு இருக்கா? தீர்ப்பு வருமா?
சொல்ல முடியாது கண்ணு, சொல்ல முடியாது கண்ணு. ஏன்னா இது மதில் மேல் பூனை மாதிரி கண்ணு.
ம்.
ஒன்றும் விஜய் வந்து என்டிஏ கூட்டணி போயிட்டா ஒன்றும் இல்லைன்னு வந்துடும்.
ம்.
சரியா? விஜய் அங்கே போகலைன்னு சொன்னா லேட் பண்ணுவான்
இல்ல அவர் தான் போக மாட்டேன்றதுல உறுதியா இருக்காரு சார்.
அப்படின்னு எப்படி சொல்லுவ? சொல்ல முடியாது இல்லை.
இப்ப இப்போ இருபத்தி மூணாம் தேதி ம- பிரதமர் வராரு தமிழகத்துக்கு. அப்போ வந்து விஜய் அவர்கள் மேடை ஏறினாதான் வந்து கன்ஃபார்ம் அப்படின்ற ஒரு இது இருக்கு.
அது அதுவே அதில் அதில் ஒரு சின்ன பிட்டு நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ. அவர் வர்றாருல, வர்றதுக்கு ஒவ்வொரு எம்எல்ஏ கான்ஸ்டியூன்சிலேருந்து ஐயாயிரம் பேரை திரட்டி வரணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காரு மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி.
ம். ம்.
புரியுதா? முன்னாள் பழனிசாமி ஒவ்வொரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஐயாயிரம் பேருக்கு வந்து கூட்டத்தை கூட்டணுமா? சரி, டேய் இருப்பா, இங்க பாரு, நாங்க காசு கொடுக்குறோம், காசு கொடுக்கலன்னா நான் அதை சொல்லலை.
ஆமா, எல்லா கட்சியும் பண்ணது. இப்ப நீங்க பண்ணலையா? இப்ப நீங்க என்ன காசு கொடுக்காம கூப்பிட்டு வரீங்க? ம்.
பிரதமர் வர்றதுக்கு இவர் கூப்பிடுறாரு, அவன் கட்சிக்காரன் கூப்பிட்டானா பிரச்சனை இல்லடா.
ஆமா, இப்போ அவர் தான் சார் முதலமைச்சர் வேட்பாளர்.
டேய் இந்த இங்க அவருடைய அவருடைய சென்ட்டை காட்டுறாரு, காட்டல, அவர் எதை வேணாலும் காட்டிட்டு போகட்டும், இங்க யாருக்கு வேணும்?
அவரு அவரோட ஸ்ட்ரென்த்தை காட்டணும்ல சார். அவர் இடம் தானே சார் இது. இல்ல
சரியா?
கூட்டம் சொன்ன சார், கூட்டத்தை.
அதான் ஏதோ பண்றாரு. நான் என்ன சொல்றேன், அந்த அளவுக்கு வந்து இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
அப்படி வேலை பார்க்குற பழனிசாமி இவருக்கு முதலமைச்சர் பொறுப்பை விட்டு கொடுப்பாரா?
ம்.
அந்த என்டிஏ கூட்டணிக்கு போனா முதலமைச்சர் கேண்டிடேட் இவர் தான், இவர் தலைமையில வந்து கூட்டணி அமையிறதுக்கு அவர் விட்டு கொடுப்பாரா?
ம். மாட்டாரு.
மாட்டார்ல. அப்ப இவர் அங்க போக முடியாது. ஆனா துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுக்குறோம்னு பேசுகிறாங்க.
ம்.
முன்னாடி எழுபது சீட்டு சொன்னாங்க, இப்போ நாற்பது சீட்டுங்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து எதில் வந்துச்சுன்னு கேட்டுறாத.
ம்.
எனக்கு சில ஸ்பை இருக்காங்கல்ல, அவங்க சொல்கிற விஷயந்தான்.
நீங்க பெரிய கை தானே சார். ஆ.
அதனால அது எனக்கு வர தகவல், நாற்பது சீட்டு துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இவர் போனால், இவர் போகலை அப்படின்னா அதை பற்றி பிரச்சனை இல்லை. இது ஒரு விஷயம்.
ம்.
இவர் போகாமல் இருக்கிறது எங்களுக்கு நல்லது.
ம்.
புரியுதா? இது இன்றைய சூழல்.
சரி சார், பல தகவல்கள் எங்களுக்காக தெரிவிச்சீங்க. விஜய் அவர்கள் எந்த கூட்டணிக்கு போக போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.